அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஹையர் எஜுகேஷனுக்காக, அதாவது அண்டர் கிராஜுவேட் ஸ்டடீஸுக்கு இங்கே அப்ளை பண்ணவங்களோட ரேங்க் லிஸ்ட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் இன்றைக்கி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் சேர விருப்பம் தெரிவித்து முப்பத்தி நாலாயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க இந்த வருஷத்துக்குங்க. அதில் வந்து முப்பதாயிரம் பேரோட அப்ளிகேஷன் வந்து தகுந்த அப்ளிகேஷனாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்குது. நாலாயிரம் அப்ளிகேஷன் அது தகுதி இல்லாத அப்ளிகேஷன்ஸ், அதனால் அதை நாங்கள் அந்த விண்ணப்பங்களை நிராகரிச்சுட்டு முப்பதாயிரம் விண்ணப்பங்கள் நாங்கள் தகுதியானவையாக எடுத்துகிட்டு ரேங்க் லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோங்க. ஸோ இந்த வருஷத்துக்கு இதுதான் இதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு இந்த ஜென்ரல் எஜுகேஷன் ஸ்ட்ரீம் அப்படி வரும். அதாவது அகடமிக் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இந்த சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ் படிச்சிருப்பாங்க இல்லைங்களா, மேத்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, சயின்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது அகடமிக் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லுவோம். அகடமிக் ஸ்ட்ரீமில் வந்து இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூறு அப்ளிகேஷன் அகடமிக் ஸ்ட்ரீமில் வந்திருக்குது. மீதி வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்து வொக்கேஷ்னல் ஸ்கீ ஸ்ட்ரீமில் வந்திருக்குது. அதில் அந்த வொக்கேஷ்னல் படிப்பாங்க, அக்ரிகல்ச்சர் ஒரு பாடமாக எடுத்து படிப்பாங்க. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இப்போ வந்து நம்மளுக்கு விருப்பம் தெரிவித்து நம்மளுக்கு விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து இங்கே அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம ரேங்க் லிஸ்ட்டு போட்டிருக்கோங்க, சரிங்களா? அடுத்தது இது இல்லாமல், இது நான் ஜென்ரலாக சொல்கிறதுங்க, இது இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் கோட்டாஸ் சிலது இருக்கும். அந்த ஸ்பெஷல் கோட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டா, நம்ம இராணுவத்தில் பணியாற்றினவங்க அந்த மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டா ஒன்று இருக்குதுங்க. அதில் மொத்தமாக நம்ம இருபது சீட் வச்சுருக்கோம். அது நம்மளுடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இருக்கிற கான்ஸ்டிடியூவன்ட் காலேஜஸில் மட்டும்தான் இந்த இருபது சீட், ஒரு காலேஜுக்கு ஒரு சீட் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம், இருபது சீட் வச்சுருக்கோம். அதற்கு விருப்பம் தெரிவித்து இருநூற்றி முப்பத்தி நாலு பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டாக்கு. அடுத்தது இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவிகிதம் கோட்டா கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து நானூற்றி பதிமூணு சீட் வந்து நம்மளுக்கு இருக்குதுங்க. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கோட்டாவில் நானூற்றி பதிமூணு இடங்கள் இருக்குது. அதுக்கு விருப்பம் தெரிவித்து விண்ணப்பித்திருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. பயங்கர காம்படிஷனுங்க. நிறைய மக்களுக்கு இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவிகிதம் ரீச் ஆகி இந்த தடவை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அந்த கோட்டாவில் வர்றதுக்கு விருப்பம் தெரிவித்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமங்க அதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாலே இருபது சீட்டு தான் வச்சுருக்கோம், ஒரு கேம்பஸ்க்கு ஒரு சீட்டு ஸ்போர்ட்ஸ் கோட்டா. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டுத்துறை சம்பந்தமாக நல்ல எக்ஸல்லாக இருக்கிறவங்க எழுநூற்றி ஒரு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கும் அப்படி தான் காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்குது. இருபது சீட்டுக்கு எழுநூற்றி ஒரு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு இருக்காங்க இல்லைங்களா, அப்போ இப்போ வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் போயிட்டுருக்குதுங்க. அவங்களுக்கு ஒரு நூற்றி இருபத்தாறு சீட் அலோகேட் ஆயிருக்குது. ஆனால் எண்பத்தி நாலு அப்ளிகேஷன் தான் வந்திருக்குது. இதில் அப்ளை பண்ண அனைவருக்குமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர்களுடைய உடல் இது தகுதி தேர்வு இது இப்போ போயிட்டுருக்குதுங்க. இன்றைக்கி மத்தியானம் நம்ம அவங்களுக்கும் வந்து சீட் அலோகேட் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தது இந்த வெக்கேஷ்னல் ஸ்ட்ரீமில் நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்ளிகேஷன் வந்திருக்குது. அவங்களுக்கு அலாட்டட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட். இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் விருப்பம் தெரிவித்து விண்ணப்பித்திருக்கிறாங்க. இதுதான் இப்போத்த ஸ்டேட்டஸுங்க. இதில் வந்து எப்பயும் போலவே ஆண்கள் எவ்வளவு பேர், பெண்கள் எவ்வளவு பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முப்பத்தி எட்டு சதவிகிதம் பேர் ஆண்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க. மீதி அறுபத்தி ரெண்டு சதவிகிதம் பேர் பெண்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டியும் பெண்கள் தான் வந்து நிறைய விருப்பம் தெரிவித்து இங்கே அப்ளை பண்ணியிருக்காங்க அக்ரிகல்ச்சர் பொறுத்த வரைக்குங்க. அடுத்தது நீங்கள் வந்து கம்யூனிட்டி வைஸ் அதுவும் நாங்கள் வந்து பார்த்துட்டோம். கம்யூனிட்டி வைஸ் பார்க்கும்போது பேக்வேர்டு கம்யூனிட்டியிலிருந்து ஒரு எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தோரு விண்ணப்பங்கள் வந்திருக்குதுங்க. அதே மாதிரி இந்த எம்பிசி அண்ட் டீநோட்டிஃபைடு கம்யூனிட்டியிலிருந்து ஒரு ஒன்பதாயிரத்தி நானூறு விண்ணப்பங்கள் வந்திருக்கு. எஸ்சியில் வந்து ஒரு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் விண்ணப்பங்கள் ஷெட்யூல்டு காஸ்ட் கம்யூனிட்டியிலேருந்து வந்திருக்குதுங்க. எஸ்சி ஏலேருந்து வந்து ஒரு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது அப்ளிகேஷன் வந்திருக்கு. ஓசியில் வந்து ஓப்பன் காம்படிஷன் ஜென்ரல் கோட்டாவில் ஐநூற்றி பதினாலு அப்ளிகேஷன் வந்திருக்குதுங்க. அதே மாதிரி பிசி முஸ்லீமில் அறுநூற்றி அறுபத்தி ஒரு விண்ணப்பங்கள் வந்திருக்குது. நிஜமாலுமே ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்துட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும். எஸ்டியில் வந்து ஒரு அறுநூற்றி முப்பத்தஞ்சு அப்ளிகேஷன். இது இது இல்லாமல் நம்மளுக்கு வந்து தமிழ் மீடியம் ரெண்டு கோர்ஸ் இருக்குதுங்க. ஐம்பது ஐம்பது சீட் இருக்குது. அக்ரிகல்ச்சர் தமிழ் மீடியமில் அக்ரிகல்ச்சரில் ஐம்பது சீட்டும் ஹார்டிகல்ச்சரில் ஐம்பது சீட்டும் இருக்குது. இதுக்கு விருப்பம் தெரிவித்து ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு மாணவர்கள் விண்ணப்பித்திருக்கிறாங்க. தமிழ் மீடியத்தில் படிக்கிறதுக்கு ஒம்ப ஒம்போதாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு மாணவர்கள் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க நூறு சீட்டுக்கு. இதுதான் வந்து அப்ளிகேஷனுடைய விவரங்கள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரேங்க் போட்டோம். ரேங்க் போட்டு இப்போ நம்ம சொன்ன மாதிரி முப்பத்தி நாலாயிரம் நாலாயிரம் அப்ளிகேஷனில் முப்பதாயிரம் அப்ளிகேஷன் ரேங்கிங்க்கு தகுதியானவை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அதை ரேங்க் போட்டாச்சு. ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா இந்த வருஷம் இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப் வாங்கினது நாலு குழந்தைகள் இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப் வாங்கி முதல் இடத்துல நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சு பாயிண்ட் ஃபைவ் மார்க் மட்டும் குறைஞ்சு நூற்றி தொண்ணூத்தொம்பது புள்ளி அஞ்சு மார்க் எடுத்து எட்டு பேர் வந்து உங்களுக்கு அந்த ரேங்க்கில் இருக்காங்க. அப்புறம் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் பத்து பேர் இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் நிஜமாலுமே நல்லா படிச்சிருக்காங்க பசங்க, நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக தான் இருக்குதுங்க. ஸோ இப்போ என்னென்னா இது இதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த ரேங்க் லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி இன்றைக்கி நாங்கள் வெப்சைட்டில் ரேங்க் லிஸ்ட்டை வந்து அப்லோட் பண்ணிடுறோம். இப்போ நான் அப்லோட் பண்ணிடுவேன். எல்லாருமே இதுக்கு விண்ணப்பித்தவர்கள் அனைவரும் அதில் போய் அந்தந்த ஸ்டூடெண்ட் வந்து எந்த ரேங்க்கில் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், இந்த காலேஜ் நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு நாங்கள் இப்போ ரேங்க் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறோம். ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு ஷெட்யூல் ஆஃப் டேட்ஸ் இருக்குதுங்க. இந்தந்த டேட்டில் இது இது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷெட்யூல் ஆஃப் டேட்ஸ் முதலே கொடுத்துருந்தோம். நாங்கள் அந்த ஷெட்யூல் படி தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி பத்தொன்பதாம் தேதி ஆறு பத்தொம்போது ஆறில் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவோன்னு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நாங்கள் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டோம். அடுத்த முக்கியமான நிகழ்வுனா இன்றைக்கே வந்து அந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டுருக்குது. அவங்களுக்கு இன்றைக்கெல்லாம் சீட் அலோகேட் பண்ணி அவங்க அட்மிஷன் இன்றைக்கி முடிஞ்சிருங்க. அடுத்த முக்கியமான நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கவுன்சிலிங். ஜென்ரலாக நம்ம இந்த மீதி இருக்கிற எல்லா மாணவர்களுக்கான ஆன்லைன் கவுன்சிலிங் இப்போ நாங்கள் எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு மூணு நாள் ஓப்பனில் வச்சுருக்கோங்க. இருபத்தி ரெண்டாம் தேதியில் ஆரம்பித்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும், இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த நாலு நாள் ஆன்லைன் கவுன்சிலிங் இருக்கும். அதில் மாணவர்கள் எனக்கு இந்த இந்த காலேஜ் ப்ரிஃபரன்ஸு, இந்த கோர்ஸ் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த கோர்சஸை மாற்றுறக்கோ அல்லது காலேஜஸ் மாற்றுறக்கோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு நாங்கள் வெரிஃபிகேஷன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி அந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூஸாக போகும். ஸோ அதனால் ஆஸ் பர் ஷெட்யூல் நாங்கள் போயிட்டுருக்கோம். இதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்பட்டது.